Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தல்களிலும் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் ஒரு அணியை இன்டாக்டா வச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து திமுக வந்து தேர்தலை சந்திக்கும் போது நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு பலத்தோட இருக்கிறாங்க. ரெண்டு இடைத்தேர்தலில் பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இடைத்தேர்தல் வந்து பொது தேர்தலுக்கு பொருந்தாது என்றாலும் கூட சில கூறுகள் அதுல பொருந்தும். இடைத்தேர்தலில் அறுபத்தி மூணு எடுத்தா பத்தை குறைச்சாலும் ஐம்பத்தி மூணு அவருக்கு எடுக்க முடியுது. அவருக்கு என்ன லாபங்கள் இருக்குதுன்னா, ஸ்டாலினை பற்றி இதுவரை நான் சொன்ன எதுவுமே தப்பா போனதில்லை. கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. குறிப்பா கலைஞர் வந்து ஒரு பப்பாளி பழம் பிள்ளையார் வடிவில் இருந்ததுன்னா உங்க பிள்ளையார் அஞ்சு நாள் அழுகாம இருப்பாரான்னு கேட்பாரு. ஸ்டாலின் அப்படி கேட்கல, சீட்டு கன்வர்ஷனுக்கு போகல, நாற்பத்தஞ்சுக்கு மேல எடுப்பாருன்னு சொல்றேன். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நட்டாவுக்கும் பி எல் சந்தோஷுக்குமே இந்த கருத்தை நான் சொல்லிட்டேன்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சங்கீத் குஹான். நல்லா இருக்கேன் சங்கீத் குஹான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தல்களிலும் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் போடக்கூடிய இந்த புது கணக்கின் நோக்கம் என்ன?
ஸ்டாலின் ஒரு அணியை இன்டாக்டா வச்சிருக்கிறாரு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மோடி பிரதமராகிறதுக்கு முழுமையா உழைச்சவன். பிஎம்ஓக்கு தெரியும், மோடிக்கு தெரியும், தமிழகமே தெரியும், இந்தியாவிலே பல தலைவர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்பவே நான் மோடி கொடுத்த ரிப்போர்ட்டு, வெளிப்படையா சொன்ன ரிப்போர்ட்டு, இங்க முப்பத்தஞ்சு சீட்டு திமுக அணி தான் வரும். காங்கிரஸ் கன்னியாகுமரி மட்டும் டெபாசிட் எடுத்த காங்கிரஸ் ஸ்டாலினால பெரிய வெற்றியை பெற்றுட்டு இருக்காரு, பத்து சீட்டு ஜெயித்துட்டு இருக்காப்புல. முப்பத்தஞ்சு சீட்டு திமுக அணி வரும், நாலு சீட்ல தான் போட்டி இருக்கும். பிஎம்ஓக்கு நான் எழுதியிருக்கிறேன். யார் யாரெல்லாமோ என்ன சொன்னாங்க, நான் இந்த கருத்தை தான் சொன்னேன்,
ஆர்டிஐ டீமோடைய டீடைல் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிருக்கீங்க.
தெளிவா சப்மிட் பண்ணேன். நாற்பத்தி எட்டு சதவீத வாக்கு திமுக எடுக்கும்னு சொன்னேன். நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்தாங்க. நான் முப்பத்தஞ்சு சொன்னது முப்பத்தொன்பது வந்துட்டாங்க. நான் சௌமியா அன்புமணியாவது அங்க ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அன்எக்ஸ்பெக்டடா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்கன்னு வன்னியர் ஓட்டு வீரமணி இது அன்பழகனாலையும் கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு கேண்டிடேட்டுக்கு போயிட்டு, அதை நான் எதிர்பார்க்காதது. போகும்னு எதிர்பார்த்தேன், இந்த அளவுக்கு போகும்னு நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு வந்து திமுக வந்து தேர்தலை சந்திக்கும் போது நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு பலத்தோட இருக்கிறாங்க. ரெண்டு இடைத்தேர்தலில் பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இடைத்தேர்தல் வந்து பொது தேர்தலுக்கு பொருந்தாது என்றாலும் கூட சில கூறுகள் அதுல பொருந்தும். அப்படி பொருந்தனாலதான் சீமான் வந்து கமலஹாசனின் தினகரனையும் தாண்டி எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்கிறாரு.
ஆமா,
எல்லா தேர்தலும் நிற்கிற ஒருத்தனுக்கு ஒரு மரியாதை உண்டு, களத்தை விட்டு போடுறவங்களுக்கு ஒரு பலகீனம் உண்டு, இருநூற்றி பத்து நாலு போடுறவனுக்கு ஒரு மரியாதை உண்டுன்னு தான் சீமான் இந்த எட்டு சதவீதம் வந்திருக்காருன்னா
இப்போ வாக்காளர்கள் எல்லா தேர்தலையும் கவனிக்கிறாங்க தலைவர்கள். ஒரு மூணு
எல்லா இடைத்தேர்தலையும் கவனிக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடந்தது என்ன? பாமக வேட்பாளருக்கு பன்னெண்டு சதவீதம் வன்னியர் வாக்கு போன சூழ்நிலையில இருபத்தி மூணு சதவீதம் பறையர், செங்குந்தர், உடையார், கிராமணி, அகமுடையார் போன்ற பிற சமூகங்கள், குயவர் போன்ற மன்னார், நாவிதர், குயவர் போன்ற அதிமுக ரெட்டலைக்கு ஆதரவா இருந்த பிற சமூக வாக்குகள் வந்து அதிமுக களத்துல இல்லாத போது எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity, ஈர்ப்பு சக்தி இல்லாததுனால இருபத்தி மூணு சதவீத இரட்டை இலை வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு போச்சு. இது எடப்பாடி தலைமையின் வெறுமையை வறுமையை காட்டுது. அப்ப அவரால நான் ஒன் இயர் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி ப்ரோ ஒன் இயர் பண்ணி அந்தியூர் சிவாவை நிறுத்தி அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு போக முடியுது. அறுபத்தி மூணு சதவீதம்ங்கிறது வெறும் இடைத்தேர்தலுங்கிறதுக்காக வந்ததில்லை. இடைத்தேர்தலுக்காக ஒரு பத்து சதவீதம் வந்திருக்கும். அப்ப ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை வந்து ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள அவரால் எடுக்க முடியுது. ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை வந்து எடுக்க பத்து சதவீதம் இடைத்தேர்தலுக்குன்னு போட்டுருங்க. அப்ப இதே ஸ்ட்ராட்டஜில வந்து அவருக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் அவர் எடு எடுத்ததுங்கிற ஒரு இடைத்தேர்தலில் அறுபத்தி மூணு எடுத்தா பத்தை குறைச்சாலும் ஐம்பத்தி மூணு அவருக்கு எடுக்க முடியுது. அவருக்கு என்ன லாபங்கள் இருக்குதுன்னா, பாமகவுக்கு எதிராக திருமாவளவன் ரூட்ல பறையர்கள் கன்சால்டேட் ஆயிடுறாங்க, பாஜகவுக்கு எதிராக கிறிஸ்தவ முஸ்லிம்கள் கன்சால்டேட் ஆயிடுறாங்க. நாம் தமிழர் சீமான் தந்தை பெரியார் விமர்சனம், அதிரடி அரசியல், திராவிட கட்சிகளுக்கு எதிரான அரசியல், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக கிழிப்பேன், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றில்லைன்னு திராவிட கட்சிகளுக்கு எதிராக நிற்கக்கூடிய அந்த அரசியல்ல பிறமொழி சகோதரர்கள் வந்து சைலண்டா கன்சால்டேட் ஆகுறாங்க. அது இன்னும் வெளிப்படையா இந்த பறையர் கிறிஸ்தவ முஸ்லிம்கள் மாதிரி பூத் வைஸ் வெளிப்படையா வரலனாலும் கூட பிறமொழி சகோதரர்கள் வந்து சீமானோட வளர்ச்சி, ஈரோடு கிழக்குல கோட்டையை விட்டுக்கிட்டு இவரு எடப்பாடியும் என்டிஏ அண்ணாமலையும் களத்துக்குள்ள வராதது ஸ்டாலினுக்கும் பிறமொழியாளர்கள் மத்தியில ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்துட்டு சீமானுக்கும் ஒரு பூஸ்டர் கொடுத்துட்டுங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த வகையில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக வாக்கிலேயே பெரியார் ஆதரவு நிலைப்பாடு கொண்டவங்க ஒரு கணிசமான பகுதியினர் வந்து ஸ்டாலினுக்கு தான் திமுகவுக்கு தான் வாக்களிச்சாங்க. ஒரு ரொம்ப குறைஞ்ச பகுதி தான் சீமானுக்கு வாக்களிச்சாங்க. விக்கிரவாண்டி, ஈரோடு கிழக்கு மக்களவை தேர்தல் இது எல்லாம் வச்சு பார்க்கிற சூழ்நிலையிலையும் ஒரு அணியை இண்டாக்டா வச்சிருக்க சூழ்நிலையிலையும் கலைஞர் கருணாநிதிக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறது தொடர் தேர்தல் வெற்றிகள் நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் இன்னைக்கு கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொன்னான்னா அவன் அஞ்சாறு தேர்தல் அதை தான் சொல்லியிருப்பான். சுமன் ஸ்ரீராமன் முகத்தை பாருங்க, ஈரோடு கிழக்கு முதல்ல நடக்கும் போதே கட்டும் போட்டி கட்டும் எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க. என்னத்தை களத்தை பார்த்தாங்களோ என்னத்தை, நான் அப்பதான் சொன்னேன் அதெல்லாம் கிடையாதியா, செந்தில் பாலாஜி அதிரடியில ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டுக்கு மேல எடுத்துருவாங்கன்னு நான் சொன்னேன். விக்கிரவாண்டியில போலரைசேஷன் வரும்னு சொன்னேன்.
ஏன்னா ஃபீல்டு ஒர்க் அப்படிலாம் இருக்கு. அதாவது அனலைஸ் பண்ணிருக்கீங்க.
நான் ஃபீல்டுல இருந்து வந்தவன், களத்துல இருந்து வந்தவன். ஸ்டாலினை பற்றி இதுவரை நான் சொன்ன எதுவுமே தப்பா போனதில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தவறா போச்சு. அதான் நான் உங்களுக்கு பிஎம்ஓ கொடுத்த அந்த ரிப்போர்ட்டே கரெக்டா இருந்துன்னு சொல்றேன். எல்லா ரிப்போர்ட்டுமே நான் கரெக்டா கொடுப்பேன். தப்பா போனது எல்லாமே செட் ஆன பிறகு ஆ ராசா வெடிகுண்டை தூக்கி வீசிட்டாரு. நான் கோயம்புத்தூர்ல பெல்ட்ல தான் அதிக லீடிங்ல திமுக ஜெயிப்புன்னு மு க ஸ்டாலின்டே சொன்னேன். மு க ஸ்டாலின்டே அதை சொன்னேன். ஏர்போர்ட்ல கே சி பழனிசாமி கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது ரிஷி, நம்ம ஸ்டாலின் தினேஷ் தினேஷ் வந்து கிட்ட சொன்னேன், நான் தலைவர் பார்த்து பேசணும்னு சொன்னேன்.
அவர் பிஏட்ட சொல்றீங்க.
உடனே ஒரு ஏழு நிமிஷம் பேசிட்டு வந்தோம். அப்போ அவரு நானே சொன்னேன், கோயம்புத்தூர்ல நீங்க பெரிய இதுல வருவீங்கன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு ஆராசா வெடிகுண்டை தூக்கி வீசிட்டாரு. அந்த வெடிகுண்டை முதல்ல தூக்கி வீசியிருப்பாருன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். அப்புறம் அதுக்கு பிறகு வந்து இந்த கலப்பு திருமணம் சம்பந்தமா திமுக போட்ட ஒரு தீர்மானத்துக்கு வந்து அதை வந்து சுனில் கனகோலு டீம் அதை பெண்களுக்கு சொத்தெல்லாம் இது பண்ணிது, கலப்பு திருமணத்தை இந்த ஜாதி பெண்களை அந்த ஜாதி அப்படியெல்லாம் பெரு பிரச்சாரங்கள் பண்ணி எடுத்து அது எடப்பாடி என் தாயாரை இழிவுபடுத்தி விட்டார்கள்னு பேச அது வந்து ஒரு மாறுபட்ட சூழ்நிலை. அது ஒண்ணுதான் ஏற்படுத்தியது தவிர மற்றபடி ஸ்டாலினை பற்றி நான் சொன்ன எல்லாமே இதுவரை கரெக்ட். கலைஞரோட பெரிய ராஜேந்திரன் சொன்னது கரெக்ட். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. குறிப்பா முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ்ங்கிறது உண்மை. அவருக்கு அதிகாரம் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை வந்து ஓபிசிக்கு இந்தியாவிலேயே கிடைச்சது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு முக்குலத்தோர்களின் வளர்ச்சினாலும் சரி, வன்னியர்களின் வளர்ச்சினாலும் சரி, நாடார்கள் அறுபத்தி நாலுக்கு மேல பிசியில வந்த பிறகு எப்சியில இருந்து பிசியில வந்தவங்க வளர்ச்சினாலும் சரி, எழுபத்தி நாலு காலகட்டங்கள்ல எப்சியில இருந்து வந்த கொங்கு நாடுக்கு வளர்ச்சினாலும் சரி, எண்பதுக்கு மேல எப்சியில இருந்து பிசிக்கு வந்த கிறிஸ்தவ நாடார்கள் வளர்ச்சினாலும் சரி, பெருந்தலைவர் காமராஜ் வந்து தன்னோட அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததுதாங்கிறத வரலாறு பூர்வமா முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ்ங்கிறத மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையிலே நிறுவியிருக்கிறார். கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கிறது வரை இந்த விஷயம் வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் சொல்லப்பட்டு மறைக்கப்பட்டது. ஸ்டாலின் உண்மையை வெளிப்படையா சொல்லியிருக்கிறார். அந்த தன்மைக்கே நான் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை இன்னைக்கு எத்தனை பேரு தமிழ்நாட்டுக்குள்ள தெரியும்? நான் வலதுசாரின்னு சொல்லிட்டு இருக்கோம், எவனுக்காவது இது தெரியுமா? அந்த உண்மையெல்லாம் சும்மா என்ன அது ஆதாரம் இல்லாம பேசிட்டு இருப்பானுங்க. சோ இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் கலைஞர் மாதிரி இல்லாம காமராஜரால தான் ஓபிசி இடஒதுக்கீடு வந்ததுங்கிறத ஒத்துக்கிட்டாரு. சோ இந்த இடம் வந்து ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு வந்து டைல்யூட் ஆகுது. ஏன் எஸ் வி சேகர் அப்பா பேர்ல தெரு வைக்கிறாரு, எஸ் வி சேகர் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, பாண்டைக்க அப்பா மரணத்துக்கு போய் நிற்கிறாரு, எத்தனையோ பிராமண சமுதாயத்தை சேர்ந்த கலைஞர்கள் இதுக்கு பேர் வைக்கிறாரு. சோ கலைஞர் நிலையிலிருந்து ஸ்டாலின் மாறுபட்டவர். கலைஞர் வந்து ஒரு பப்பாளி பழம் பிள்ளையார் வடிவில் இருந்தோம்னா உங்க பிள்ளையார் அஞ்சு நாள் அழுகாம இருப்பாரான்னு கேட்பாரு. ஸ்டாலின் அப்படி கேட்கல. அபோவால் ஸ்டாலின் வந்து ஆராசா வெடிகுண்டு வீசினதுனால உள்ள பாதிப்பை உணர்ந்ததுனால நம்முடைய நியாயமான கோரிக்கையை உணர்ந்து இந்துக்களின் உணர்வை மதிச்சு பொன்முடியை நீக்கணும்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் நான் தெளிவாகவே சொன்னேன். பொன்முடியை அந்த மந்திசர் வந்து ஸ்டாலின் டிராப் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா அவர் அந்த இந்துக்களின் உணர்வை மதிக்கிறார். கலைஞர் இந்துக்களின் உணர்வை மதிச்சவர் அல்ல. ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு வாஜ்பாயோட கூட்டணி வச்சிருந்தாலும் கூட இந்துக்களின் உணர்வை அவர் மதிக்கக்கூடியவர் அல்ல. கலைஞர் ஸ்டாலின் இந்துக்களின் உணர்வை மதிக்கிறாரு. முதல் அரசியல் சட்ட திருத்தம் காமராஜரால தான் முக்குலத்தோர், வன்னியர், நாடார், கொங்கு வேளாளர் வளர்ச்சிக்கு காரணம் காமராஜ் தான் ஸ்டாலின் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு முதல் அரசியல் சட்ட திருத்தம் மூலவர்னு சொல்றாரு. சோ கலைஞருக்கு இருந்த அந்த எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதா என்னோட பார்வை. இந்த எல்லா கருத்துக்களையும் முக்கியமா வச்சு அவரு ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு அணியை ஜோதிபாசு மாதிரி கொண்டு போறதை வச்சு நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேல கலைஞர் எடுப்ப மு க ஸ்டாலின் எடுப்பாருங்கிறத நான் உறுதியா டிக்ளேர் பண்றேன். சீட்டு கன்வர்ஷனுக்கு போகல, நாற்பத்தஞ்சுக்கு மேல எடுப்பாருன்னு சொல்றேன். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நட்டாவுக்கும் பி எல் சந்தோஷுக்குமே இந்த கருத்தை நான் சொல்லிட்டேன்.
என்டிஏ அணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ்க்கான இடம்தான் என்ன?
பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என்டியூரன்ஸ் is virtue இன் பொலிட்டிக்ஸ்ன்னு ஓபிஎஸ் என்டியூரன்ஸோட இருக்கிறாரு. மோடி மதிப்பாருன்னு எதிர்பார்க்கிறாரு. என்ன மரியாதையை மோடி கொடுக்கிறாரு, என்ன அசூரன்ஸ் கொடுக்கிறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மோடி இதுவரை தன்னை நம்பி நின்னவங்களுக்கு ரிவார்ட் பண்ணியிருக்கிறாரு. எதிரி எதிராக போனவங்களையும் அரசியல் ரீதியா மார்ஜினலைஸ் பண்ணியிருக்கிறாரு. பார்ப்போம், மோடியை நம்பி ஓபிஎஸ் நிற்கிறாரு, என்ன மோடி ரிவார்ட் பண்றாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, சென்னை வந்திருந்த போது அமித்ஷா என்னை அழைக்காதது ரொம்பவே வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி பேசியிருந்தாரு.
ஓபிஎஸோட கருத்து நியாயம்தான், கருத்து நியாயம்தான்.
ஒரு ஆதங்கம் படுறாருன்னு
குறிப்பா வந்து அன்னைக்கு வந்து மோடி மோடி வந்து வெளிப்படையாவே சொல்றாங்க, சசிகலாவை மார்ஜினலைஸ் பண்ணிருந்தாங்க, ஓபிஎஸ் அந்த இடத்துக்குள்ள மோடி நின்னாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்க அது, அதான் உண்மை.
அதான் உண்மை.
அதுல பண்ணி கொடுத்தாருங்கனால எடப்பாடி கிட்டையும் மோடிக்கு வந்து ரொம்ப கோபம் இல்லை. இதாங்க உண்மை. அன்னைக்கு கட்சி எனக்கு எனக்கு போதும், ஆட்சி வேண்டாங்கிற அந்த புடியிலே பிடிமானத்திலே ஓபிஎஸ் நின்று இருப்பாருன்னா இன்னைக்கு கட்சி அவர் தான். அன்னைக்கு இரட்டை தலைமைக்கு போய் ஆட்சி அதிகாரத்துக்குள்ள போய் ஓபிஎஸ் நின்னதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் பொறுத்திருக்க வேண்டியது இருக்கு. Endurance is virtue in politics. O P S என்டியூரன்ஸுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மோடி இதை பாப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு உரிய இடங்கள் வந்து அங்க வழங்கப்படும் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொண்டு வந்தமைக்கு மிக்க நன்றி.